சூப்பரா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது.
ஆமாண்ணா, ஒரிஜினல் தாண்ணா.
எல்லாம் வீட்லயே எட்டு போயிட்டாங்கண்ணா.
வீட்லயே எடுத்துட்டு போயிட்டாங்களா?
எல்லாமா
அங்கெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்தீங்க வீட்டுல?
த்ரீ மந்த்துங்க.
பீகல் வந்து அதிகமா விற்பனைக்கு வரங்களா பாருங்க, குட்டிகள்லாம் இருக்குது. சரி, எதுல எது மேல எது ஃபீமேலுங்க இது?
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்குது. இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி சேவல் மிகப்பெரிய ஒரு சந்தைன்னு சொல்லலாம் திருப்பூர் மாவட்டத்தில். வாரந்தோறும் திங்கட்கிழமை மட்டுமே இந்த சந்தை நடக்குது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா பொம்மேரி நாய்க்குட்டிகளை விற்பனைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன ரேட் வரும் எல்லாமே கேட்கலாம். பாருங்க, சிப்பி பாறையில கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, என்ன ரேட் வரும், யாரு கொண்டு வந்திருக்கலாம், இவங்ககிட்ட இது நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி, உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா. அண்ணா தில்லைநாதண்ணா.
பிள்ளைநாதன்.
ஆமாண்ணா.
பாத்தீங்கன்னா ரெண்டு பொம்மேரியன் வச்சிருக்க. அப்படி கிட்டத்தட்ட நாலு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்களாட்டுருக்கு.
ஆ ஆமாண்ணா.
இதுல மேல எவ்வளோ ஃபீமேல் எவ்வளோங்க?
நான் மேல் நாலு ஐநூறுண்ணா, ஃபீமேல் நாலு ரூபாண்ணா.
ஆ, இப்ப கொண்டு வந்தது எத்தனை மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு?
மூணு மேல் இருக்குண்ணா, ஒரு ஃபீமேல் இருக்குண்ணா.
சரி சரி, இது மேல ஃபீமேலுங்களா?
ஆனால் இது ஃபீமேல்னா இது மேல்ண்ணா.
Okay okay. என்ன ரேட் வருதுங்க? எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆனால் இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு குட்டிங்கண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
ஆ
சரி சரி. சரி, ரேட்டு சொல்லவே இல்லை.
ஆனால் நாலு ஐநூறு நாலு ரூபாண்ணா.
நாலு ஐநூறு நாலு ரூபா. சரி, எது நாலு ரூபா எது நாலு ஐநூறு?
ஆனால் மேல் நாலு ஐநூறுண்ணா, ஃபீமேல் நாலு ரூபாண்ணா.
ஆ சரி சரி. என்ன இப்போ கொஞ்ச நாளா மீன் கொண்டு வந்துட்டு இருந்தீங்க, இப்போ நாய்க்குட்டிகள் விற்பனை இறங்கிட்டீங்க.
நம்ம கடை தாண்ணா, எல்லாமே இருக்கு, எல்லாமே.
எல்லாமே இருக்கா? என்னென்ன நாய்க்குட்டிகள் உங்கள்கிட்ட விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
ஆனால் எல்லா நாய்க்குட்டியுமே இருக்கு.
சரி சரி. இது ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க?
என்ன நாய்க்குட்டி வாங்கினா பார்த்து பண்ணிக்கலாம்.
வாங்கினா இப்போ வந்து ஒரு பார்ட்டி கேட்டுருக்குறாங்க, நூறு இரநூறு தான் கம்மி பண்ணுவீங்களா?
ஒரு நூறுரூவா இரநூறுவா குறைச்சி கொடுத்துட வேண்டியது. நூறுரூவா.
நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தாங்கன்னா
ஆமாம், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்ண்ணா. என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
ஹெச்ஆ பண்ணி. உங்க ஃபார்ம் எங்க இருக்கு?
ஆனால் ஃபார்மில் நான் கடை தானா, டிஎன் பெட்ஸ் தான் திருப்பூரில்.
கடை தானே? டிஎன் பெட்ஸ் எங்க இருக்குங்க?
ராயபுரத்தில் ஒரு கடை இருக்குன்னா, நெருப்பரிசல் ஒரு கடை இருக்குண்ணா.
ஆ Okay okay okay. இன்னும் ரெண்டு குட்டி வச்சிருக்கேன், அதையும் காட்டுறீங்களா?
ஆ பாருங்க.
இன்னும் ரெண்டு குட்டி காட்டுறாரு. இது மேலுங்களா ஃபீமேலுங்களா?
ஆ ரெண்டுமே மேல்ண்ணா.
சூப்பரா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது.
ஆமாண்ணா, ஒரிஜினல் தாண்ணா, கிராஸெல்லாம் இல்லைண்ணா.
இது ஒரிஜினல் கிராஸ்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதோ போயிட்டு இருக்கா?
ஆனால் உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தாலே தெரியும்ண்ணா,
ஆ ஓகே ஓகே, பார்த்தாவே சொல்லுதேன். எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
பார்த்தாலே தெரியும். நான் கரெக்டாக முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
கரெக்டா முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. அவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்கன்னா. ரோஸ் மூக்கோட ரெண்டுமே. என்ன வேக்சின்லாம் எதுவும் போடல?
ஆ வேக்சின்ல எது போடலாம், நாற்பது நாளைக்கு போடலாம்.
நாற்பது நாள்ல போடுவீங்க.
நாற்பது நாள் மேலே ஆயிரணும்.
இப்போ சரி, ஃபைனலா என்ன ரேட்னா இங்க கொடுக்கலாம்?
ஆனால் ஒரு நாலு ரூபா.
நாலு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. உங்க வீடியோல உங்க ஃபோன் நம்பர் தேவைப்படுது.
சரி.
நீங்க வீடியோல ஃபோன் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ கொடுக்கலாம்.
அப்படியே ஒரு நம்பர் சொல்லுங்க.
டபுள் நைன்னா double four one four five nine three zero.
Double nine double four one four five nine three zero இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
எந்த மாதிரி நாய்க்குட்டிகளை விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
எல்லா நாயுமே இருக்குண்ணா. கிரேடனு, லேபு எல்லாமே இருக்கு.
ஆ ஆ எல்லாமே இருக்கு.
ஆ ஓகே.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ ஓகேண்ணா, thanks.
ஓகே, ரொம்ப நன்றி.
சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட் வரும், இது ஒரிஜினலா கிராஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். ஆனா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆனா இது ஒரிஜினலா கிராஸ் ஆனா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அண்ணா ஒரிஜினல் குட்டிண்ணா.
அது ஒரிஜினல் குட்டி தான். இதோட தாய் குட்டி எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கா?
ஆமாங்க, எல்லாம் இருக்குங்க. மேலு ஃபீமேல் பதினோரு குட்டி போட்டுச்சுண்ணா.
எத்தனை குட்டி நான் போட்டுச்சு? பதினோரு குட்டியா? என்ன சொல்றீங்க, பதினோரு குட்டிங்களா?
ஆமாங்க, பதினோரு. ஆமாங்க
சரி, எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க இதை?
அண்ணா, வீட்லேயே குட்டினா எல்லா குட்டியும் நாலு குட்டி தான் மிச்சம் கொண்டு வந்துருக்குறேங்க.
ஆ சரி சரிங்க. சரி, இதுல மேல் எவ்வளோ ஃபீமேல் எவ்வளோ கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா மேல் ஒன்று இருக்குன்னா ஃபீமேல் மூணு இருக்கு.
சரி, என்ன ரேட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
அண்ணா மேல் குட்டி ஆறு ரூபாய்னு கொடுக்கணும்னா ஃபீமேல் அஞ்சு ரூபாய்னு கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபான்னு கொடுக்குறீங்களா?
ஆமாங்க, ரேட் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
ரேட்டு கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அம் ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க
இப்போ என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டுருக்குறாங்க நீங்க?
அண்ணா, ஃபீமேல் நாலு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்கண்ணா, மேல் நாலரை கேட்டுக்கிறாங்க.
ஆ மேலு ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஃபைனலாக மேல் ஒரு அஞ்சு ரூபாய்னா ஃபீமேல் ஒரு அண்ணா இருபத்தி ஏழு நாள் ஆச்சுண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது? இருபத்தி ஏழு நாள் ஆச்சா?
ஆமாங்க,
சரி சரி. போன வாரமே கொண்டு வந்திருக்கலாம்ல நீங்க?
போன வாரம் சரி கொஞ்சம் குட்டி இன்னும் ஊக்கமாகாத இருக்குன்னு கொண்டு வரலைங்க.
ஆ சரி சரிங்க. இந்த வாரம் கொண்டு வந்துட்டீங்க.
இந்த வாரம் ஊக்கம் இருக்குங்க.
Okay okay okay.
Female முப்பது இன்ச்சுங்க, மேல் முப்பத்தி மூணு இன்ச்சுங்க.
முப்பது இருக்கு. ஆ Okay okay. இது கொஞ்ச நாள் ஃபர்ஸ்ட் போட்ட குட்டிங்களா? இதெல்லாம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்ட குட்டிங்களா?
எதுனா இல்லை இல்லைங்க, எல்லாம் ஒரே தாங்க, ஒரே சைஸாக தானே.
மீதி குட்டியில பேலன்ஸ் குட்டியில என்ன பண்ணீங்க?
எல்லாம் வீட்லயே எட்டு போயிட்டாங்கண்ணா.
வீட்லயே எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்,
அங்கெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்தீங்க வீட்டுல எடுத்துட்டு உங்களுக்கு?
வீட்லயே குட்டி மேல் குட்டி ஆறு ரூபாய்ன்னு கொடுத்தேண்ணா, ஃபீமேல் நாலு ரூபாய்ன்னு கொடுத்தேங்க.
ஆ ஓ, சந்தைக்கு வந்தனால ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சரி, வாரம் வாரம் இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கிடைக்குமா?
இல்லைண்ணா அது நம்ம நாய் குட்டி போட்டு சின்னதான் கொண்டு வந்து.
குட்டி ஓட்டாத அன்னைக்கு ஒரு டைம் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க ஆமாம், போன டைம் ஒரு டைம் குட்டி போட்டுச்சுங்க, அப்போ கொண்டு வந்து கொடுத்தேங்க.
ஒரு ஆறு மாசம் இருக்குமா? ஆ சரி சரி. இந்த டைம் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
ஏதோ ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஆ தரேண்ணா.
சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்னுங்க, எண்பத்தி ஒன்றுங்க, சைபர் ஒம்போதுங்க, முப்பது ஐம்பத்தி ஏழுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று சைபர் ஒன்பது முப்பது ஐம்பத்தி ஏழு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா இந்த குட்டி இங்க விற்கலினால கால் பண்ணா உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ வீட்டில் எடுத்துக்கலாங்க.
சரி, கால் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஏதாவது ரேட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரேட்டு ஏதோ ஒரு பத்து இரநூறு குறைச்சி கொடுக்கலாண்ணா.
பத்து இரநூறு குறைக்கலாம். ஓகே ஓகே. கண்டிப்பா குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை பொம்மேரிய நாய்க்குட்டிகள் நிறைய குட்டிகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. உங்களுக்கு நல்ல நல்ல குட்டிகள், ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது.
ஒரிஜினல்ண்ணா, கேரண்டியே தர்றேங்க.
ஒரிஜினல் குட்டிகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு.
ஒரு வருஷம் கேரண்டிங்க.
One year guarantee.
ஆமாங்க, கிராஸ்னா எந்த நிமிஷம் வேணாலும் கொண்டாந்து கொடுத்தா நான் மாற்றி தர்றேங்க.
Super super. Okay okay. ரொம்ப நன்றி நன்றி.
பணத்தை கொடுத்துடலாம்.
ரொம்ப ரொம்ப நாளா இந்த சந்தைகளுக்கு வந்துட்டு இருக்கிறத நம்பி வாங்கலாம். சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் ஒரு முறை வந்து பாருங்க. போன வாரம் பீகிள் குட்டி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இவரு பாத்தீங்கன்னா பீகிள் குட்டி கொண்டு வந்திருக்காரு. எத்தனை நாள் குட்டி எல்லாமே கேட்டுக்கலாம்.
அண்ணா இது மூணு மாதம் ஆச்சுங்க.
வணக்கம்.
மூணு மா மூணு மாதம் பார்ப்பீங்க.
ஒரு மாசம் ஆச்சுங்களா? மூணு மாசம் குட்டிங்களா? ஒரு மாசம் குட்டிங்களா?
மூணு மாதம் மூணு மாதம்.
மூணு மாசம் குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா எட்டு ரூபாண்ணா.
இது மேல ஃபீமேலா?
Female female.
என்னங்க போன வாரத்துல ஒருத்தர் அஞ்சு ரூபாய்க்கு தர்றேன்னாரு, நீங்க எட்டு ரூபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது வேற நான் சார், நம்ம ரெண்டு தடுப்பூசி போட்டிருக்கிறோம்.
அப்படிங்களா?
தடுப்பூசியே மூணாயிரம் ரூபாங்க.
சரி, எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
கரெக்டாக இப்போ நைன்டி டேஸ், த்ரீ மந்த்துங்க.
பீகல் வந்து அதிகமா விற்பனைக்கு வர்றதில்லை அதிகமா, இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா, ஆமாம் கண்டிப்பாக.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி, அது கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
இல்லைண்ணா, தடுப்பூசியே மூணாயிரம் ரூபாய்க்கு போட்டு.
சரி, எந்த மாதிரி குட்டிகளை உங்கள்கிட்ட விற்பனைக்கு அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆனால் நம்மகிட்ட எல்லா பிரீடும் இருக்குங்கண்ணா.
என்னென்ன பிரீட்லாம் இருக்கு?
அதிகமாக கோம்பை தான் அதிகம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ஆ
கோம்பை, ராஜபாளையம், சிப்பிப்பாறை.
ஃபாரின் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா பீகிள், சப்பேடு, லேபு எல்லாமே பண்ணுறோம்.
ஆ சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களை கான்டாக்ட் பண்ணா ஏதோ ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆ கிடைக்குங்க. Double nine double four six four zero five zero six Velan pets Gautham, திருப்பூருங்க.
சரி, அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஆ okay Okay, ரொம்ப நன்றி.
நம்ம கிணல் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் திருப்பூர்.
அப்படிங்களா? கோம்பை வந்து ஒரிஜினல் கிடைக்குமா?
கோம்பை தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படி
நம்ம ப்ரீடிங் பண்ணுறதே நம்ம கோம்பை தாங்க.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
மேல் ஃபீமேல் பார்த்து கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ரொம்ப உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொம்மேரி நாய்க்குட்டிகள் விற்பனை நடந்துட்டு இருக்கு. அது நல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரிஜினலா இல்லையான்னு கேட்டு இருக்கிறாங்க. நம்ம அதையும் கேட்டு வாங்க, வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து ரெகுலரா கொண்டு வர ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மேரின்னு கொண்டு வந்திருக்காரு. அப்படியே மொசு மொசு மொசுன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஒண்ணு கீழே கீழே போகுது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஏன்னா ஒரிஜினல் குட்டி தான் இவங்க அதிகமாக விற்பனை கொண்டு வருவாங்க. ஏன்னா ரெகுலரா வர்றவங்க, அதனால நம்பி வாங்கலாம். வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்கண்ணா. அண்ணா சபரீஷ்ங்கண்ணா.
சபரிஸ், எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அண்ணா பல்லடம்.
பல்லடம், பொங்கலூர் பக்கத்துல இருந்து தானே வர்றீங்க.
ஆமாம்
இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க. போன வாரம் பொம்மேரியன் கொண்டு வரல, ஒன்னு என்னமோ தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுவரை எவ்வளவு பொம்மேரியன் குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
மொத்தம் அஞ்சு குட்டிங்கண்ணா.
அஞ்சு குட்டி வந்திருக்கிறீங்க. ஏன்னா எவ்வளவு மேல் எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
அண்ணா அஞ்சில் வந்து நாலு ஃபீமேல்னா ஒரே ஒரு மேலு.
ஒரே ஒரு மேல் தான்.
ஆமாம்
ஓ, எல்லாமே ஃபீமேல் தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஓ, அங்கெல்லாம் பாரு குட்டிகள்லாம் இருக்குது. சரி, எதுல எது மேலு எது ஃபீமேலுங்க? இதுல
அண்ணா இது ரெண்டுமே ஃபீமேல்னா மேல் போயிருச்சு, ஒரு ஃபீமேல் போயிருச்சுங்க.
மேல் போயிருச்சுங்களா? சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது முப்பத்தி நாலு நாள்ண்ணா.
முப்பத்தி நாலு நாள குட்டி, சூப்பரா இருக்கு. உண்மையாவே ஒரிஜினல் தானுங்க.
இது ஒரிஜினல் தாங்க.
முடி பொசு பொசு பொசுன்னு இருக்குங்க. இதுக்கு ஏதாவது வேற நேம் இருக்கா?
இல்லைண்ணா பொம்மேரியன் பப்பி தாங்க. ஆ ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தானே. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா மினியேச்சர் அந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க, அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஆமாண்ணா மினியாச்சர் இது பெருவாடை குட்டி தான்ண்ணா. மினியேச்சர் போயிருச்சு, ரெண்டு குட்டி இருந்துச்சு, அது போயிருச்சு ரெண்டு.
போயிருச்சுங்களா? இன்னைக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, மினியேச்சருக்கு இந்த குட்டிக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
கொஞ்சம் சை ஹைட்டில் கொஞ்சம் பெருசாக வரும்ண்ணா, ஹைட்டு வரும் கொஞ்சம்.
ஆ, இது வந்து ஹைட் நார்மலா வரும். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையாவே அழகா இருக்குங்க. என்ன ரேட் வருங்க அது சொல்லுங்க.
அண்ணா ஃபீமேல் மூவாயிரத்தி ஐநூறுவாங்கண்ணா, மேல் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஆ, மேல் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க
என்ன ரேட் வரைக்கும் இல்லை இங்க வந்து கேட்கறாங்க?
அண்ணா இங்கே வந்துட்டு நாலு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க மேல், ஃபீமேலு மூணு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, மூணு ரூபா வரைக்கும் கேட்கறாங்க. நீங்க அனுசரிச்சு கொடுத்துருவீங்களா?
கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆ
இங்க ரெண்டு டேஷன் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
டேஷன்னா அது டாபர் மேனுங்களா?
டேஷ் டேஷ் ஒன்றுங்க.
அதை எடுக்க முடியுங்களா? ஓ, டேஷ் ஒன் பார்த்தா டாபர் மேன் மாதிரியே இருக்கு.
ஆமாங்க.
சூப்பரா இருக்கு. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது வந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. சூப்பரா இருக்கு. வார வாரம் குட்டிகள் எப்படி கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுறீங்க?
ஆமாங்க
உங்க ஃபார்ம்ல எவ்வளவு குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
அண்ணா இப்போதைக்கு பொம்மேரியனும் டேஷ் ஒன் மட்டும் தான் இருக்கு, மற்றெல்லாம் வரும்போது கொண்டு வருவோம்.
ரெகுலராகவே உங்ககிட்ட பொம்மேரியன் இந்த மாதிரி டேஷ் ஒன் கிடைக்கும்.
பொம்மேரியன் டேஷ் ஒன் இருக்கு,
ஓகே, இந்த டேஷ் ஒன் வந்து மேலா ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேல் தான். மேல் போயிருச்சு, நேற்று தான் போயிருச்சு.
ஓ, நேத்தா போயிருச்சு. ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமாம்
இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கோங்க.
மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ஒரு இரநூறுவா முந்நூறுவா கம்மி பண்ணி கொடுத்துட்டு தான்.
இரநூறுவா முந்நூறுவா கம்மி பண்ணி கொடுப்பீங்க. சரி, அங்க ரெண்டு மூணு குட்டிகளை வச்சிருக்காது உங்களுதா?
இல்லைண்ணா எங்கே வர்றது?
அதெல்லாம் உங்களுது இல்ல. சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா ரெகுலராகவே கிடைக்குமா?
ஆ கிடைக்குங்க
எந்த மாதிரி குட்டிகள் உங்கள்கிட்ட ரெகுலரா விற்பனை கிடைக்குங்க?
அண்ணா. லேபு டேஷ் உண்டு, பொம்மேரியன் பப்பு. பொம்மேரியன் பப்பு எப்பயுமே ரெகுலராக இருக்குங்க அண்ணா.
இல்ல நீங்க லேப்ல அதிகமா கொண்டு வர்றதில்ல. இந்த பொம்மேரியன் இந்த டேஷ் ஒன் இதுதான் அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த பொம்மேரியன் டேஷ் தான் அதிகமாக இங்கே கொண்டு வர, லேப் அதிகமாக கொண்டு வர்றதில்ல,
ஆனால் அது ரேட்டுக்கு இங்கே செட் ஆக மாட்டேங்குது.
செட் ஆக மாட்டேங்குது. அதனால ஓகே ஓகே ஓகே
இதுனா எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே. உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க.
Nine five one four three two five one two five one four three one four three ஆ ஆ ஓகே ஓகே.
Nine five one four three two five one four three இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
சுந்தரராஜன்,
சுந்தரராஜன், எங்கிருந்து வர்றீங்க?
திருமுருகன் பூண்டி.
கொஞ்ச நாளா வரலையே இருக்கு நீங்க.
வந்திருந்தேன், போன வாரம் மட்டும்தான் வரல.
போன வாரம் மட்டும்தான் வரலீங்களா? இப்ப பொண்ணு பொம்மேரியன் குட்டி மூணு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
என்ன ரேட் வருதுன்னு அந்த குட்டிகள்லாம்?
கடுவை நாலாயிரத்தி ஐநூறு, ஒட்டை நாலு ரூபாங்க.
ஆ, ஏன்னா அவங்க மூணு ரூபா நான் மூணாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா இருக்கிற மாட்டேங்கண்ணா.
குட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு.
அதுக்கு எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது இருபத்தி ஒம்பது நாள் ஆச்சு.
இருபத்தி ஒன்பது நாள் குட்டி. Okay okay. இது எப்படி மினியேச்சருங்களா நார்மல் பொம்மேரியன் தானுங்களா?
மினியேச்சர்.
மினியேச்சர். சரி சரி. எத்தனை குட்டி போட்டுதுங்க தாய் குட்டி?
எடுத்தது நாலு குட்டி எடுத்தேங்க.
ஆ
அதில் ஒன்று போயிடுச்சு, மூணு இருக்கு.
சரி சரி. இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
வந்துட்டு தான் இருக்கு.
சரி, தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்கண்ணா?
அதான் மேல் நாலாயிரத்தி ஐநூறு, ஃபீமேல்
அதான் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
அதாவது மேல் வந்து அதாவது கடுங்குட்டி மூவ நாலாயிரத்தி ஐநூறு, பொட்டை மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருக்கோம்.
டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேங்கிறீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க வீடியோலயே நான் மேலேயே ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ.
அற்புதமா இருக்கு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கக்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற வழியில இந்த குன்னத்தூர் சந்தை அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு முறை குன்னத்தூர் சந்தைக்கு வந்து பாருங்க. நாய்க்குட்டி, கோழி, சேவல், ஆடு, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இந்த சந்தையில வாங்கலாம். ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.